மும்பை நிழல் உலக தாதாக்களின் நகரமாக இருந்தது. இந்தி சினிமா உலகத்தையும் வர்த்தகத்தையும் கடத்தல் மாஃபியாக்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார்கள். தொழில் அதிபர்களை கடத்தி மிரட்டி பணம் பறிப்பது, தொழில் விரோதிகளை கொலை செய்வது வாடிக்கையாக நடந்தன. குண்டுச் சத்தங்களும் கொலைகளும் சர்வசாதாரணமாக தொடர்கதைகளாக இருந்தது. போதை வஸ்துகள் அனைத்தும் பாதையெங்கும் விற்பனை கனஜோராக நடந்தது. குற்றச் சம்பவங்கள் அதிகரித்த நகரமாக மும்பை இருந்தது. கள்ளப்பணமும் கருப்பு பணமும் இந்தி சினிமாவில் புரண்டது. வேலைக்கொரு ஆடம்பரக்கார், பொழுதுக்கொரு நட்சத்திர ஹோட்டல், நாளைக்கொரு சினிமா நடிகை என போதை கடத்தல் மாஃபியாக்கள் பம்பாய் முழுவதும் வலம் வந்தனர். சர்வதேச கடத்தல் தொழில் பாம்பேயிலிருந்து சர்வசாதாரணமாக நடந்தது. போதை வருமானம் சர்வதேச மத தீவிரவாதத்திற்கு சென்றது. பதட்டமும் நடுக்கமுமான நகரமாகவே மும்பை இருந்தது. 2008ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் தேதி 11 இடங்களில் நடைபெற்ற இஸ்லாமிய தீவிரவாதிகளின் தாக்குதலால் 166 பேர் கொல்லப்பட்டனர், 308 பேர் காயமடைந்தனர். இந்தியாவெங்கும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய இஸ்லாமிய தீவிரவாதிகளின் மும்பை தாக்குதலுக்குப் பின் மத்திய காவல்படையும் மாநில காவல்துறையும் சேர்ந்து மும்பையில் தீவிரவாதிகளையும் தாதாக்களையும் வேட்டையாடியது. பல தாதாக்கள் கொல்லப்பட்டனர். பல தாதாக்கள் நாட்டை விட்டு தப்பியோடினர். Pakistan, Afghanistan, Iran, Nigeria, Mexico, Canada, மாலத்தீவு, இலங்கை என இந்திய போதை கடத்தல் மாஃபியா பரந்து விரிந்து கிடந்தது. பாகிஸ்தான் எல்லைகளிலிருந்து பஞ்சாபிற்குள்ளும், மியான்மர் பகுதிகளிலிருந்து மணிப்பூர் வழியாகவும், கடற்கரை பகுதிகள் வழியாக தமிழகத்திலும் போதை கடத்தல் தொழில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. காலிஸ்தான் தீவிரவாதத்திற்கும் மணிப்பூர் கலவரங்களுக்கும் காரணம் போதை மாஃபியாக்கள்தான். 2021 செப்டம்பர் 15 குஜராத் முந்த்ரா துறைமுகத்தில் ஈரானில் இருந்து வந்த 2 கண்டெய்னர்களில் 21,000 கோடி மதிப்புள்ள 3000 கிலோ ஹெராயின் கைப்பற்றப்பட்டது. இந்த வழக்கில் சென்னை மௌலிவாக்கம் சுதாகர், அவரது மனைவி துர்கா முக்கிய குற்றவாளிகளாக கைது செய்யப்பட்டனர். 2021 மார்ச் 18 லட்சத்தீவு அருகே படகில் 300 கிலோ ஹெராயின், பாகிஸ்தான் குறியீடு உள்ள AK-57 துப்பாக்கி, 10,000 தோட்டாக்கள் கைப்பற்றப்பட்டது. இலங்கையைச் சேர்ந்த 5 பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்களுக்கு திருச்சி அகதிகள் முகாமோடு தொடர்பு இருந்தது. 2022 நவம்பர் 29 கீழக்கரை திமுக கவுன்சிலர் சர்ப்ராஸ் நவாஸ் மற்றும் ஜெயினுதீன் இருவரும் இலங்கைக்கு கடத்த இருந்த 300 கோடி மதிப்பிலான கோக்கைன் என்ற போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டு கைது செய்யப்பட்டனர். 2024 ஜனவரி 22 சென்னை அமைந்தகரை அருகே நைஜீரியா நாட்டினர் 1 கிலோ கோக்கைன் போதைப்பொருளோடு கைப்பற்றப்பட்டு கைது செய்யப்பட்டார்கள். 2024 பிப்ரவரி 27 குஜராத் கடல் பகுதியில் 3300 கிலோ போதைப்பொருள் தமிழகத்திற்கு படகில் ஏற்றப்பட இருந்தது கைப்பற்றப்பட்டு கைது செய்யப்பட்டார்கள். டெல்லியில் பிப்ரவரி 15ஆம் தேதி சூடோபெட்ரின் என்ற போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டது. தமிழகத்தைச் சேர்ந்த 3 பேர் கைது செய்யப்பட்டனர். இதில் திமுகவின் முக்கிய புள்ளி சினிமா தயாரிப்பாளர் ஜாபர் சாதிக் மற்றும் அவரது தம்பிகள் குடும்பத்துடன் தலைமறைவாகிவிட்டனர். சென்னையிலிருந்து மதுரைக்கு பொதிகை எக்ஸ்பிரஸ் ரயிலில் கடத்தி வரப்பட்ட 200 கோடி மதிப்புள்ள 30 கிலோ மெத்தபட்டமைன் கைப்பற்றப்பட்டது. மார்ச் 6ஆம் தேதி ராமநாதபுரம் மண்டபத்தில் 108 கோடி மதிப்பிலான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டது. இப்படி தொடர்ந்து போதைப் பொருட்கள் கைப்பற்றப்படுவதும் அதில் தமிழகத்துடன் தொடர்பு இருப்பதையும் பார்த்தால் போதை மாஃபியாக்களின் தற்போதைய தலைநகரம் தமிழகமாக மாறிவிட்டதோ என அச்சப்பட தோன்றுகிறது. இந்த மாஃபியாக்கள் சென்னையிலிருந்துதான் செயல்படுகிறார்களோ என்ற சந்தேகம் வலுவாகிறது. தலைமறைவாக உள்ள போதை மாஃபியா தலைவன் ஜாஃபர் சாதிக் திரைப்பட இயக்குனர் அமீர் அவர்களுடன் பங்குதாரர்களாக 4 AM coffee and kitchen மற்றும் தி லா காஃபி ஆகிய 2 உணவகங்களை நடத்தி வருகிறார்கள். ஜூஹோ ஓவர்சீஸ் என்ற எக்ஸ்போர்ட் நிறுவனத்திலும் ஜாஃபர் சாதிக், அமீர் சுல்தான் இருவரும் டைரக்டர்களாக இருக்கிறார்கள். ஜாஃபர் சாதிக் தயாரிப்பில் மத தத்துவத்தை சொல்லும் இறைவன் மிகப்பெரியவன் என்ற தலைப்பில் திரைப்படம் அமீர் இயக்குகிறார். அதில் ஜாஃபர் சாதிக்கின் தம்பி நடிக்கிறார்.
பாலிவுட்டைப் போலவே கோலிவுட்டிலும் போதை பணங்கள் புரள்கின்றன. ஜாஃபர் சாதிக் 2018இல் மும்பை நீதிமன்றத்தால் தேடப்படும் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டுள்ள அதிர்ச்சி தகவலை அண்ணாமலை அவர்கள் வெளிப்படுத்தினார். திமுகவின் தலைமைக்கு மிகவும் நெருக்கமானவர்களாக ஜாபர் சாதிக்கும் அமீரும் இருக்கின்றனர். குண்டுகள் வைப்பதும் கொலைகள் செய்வதும் என உலகை அச்சுறுத்தி வரும் மத தீவிரவாதிகள் ஆயுதங்கள் வாங்கவும் அமைப்பை நடத்தவும் போதைப்பணம்தான் செல்கிறது. போதைப் பணம் மூலம் இந்தியாவில் நாச வேலைகள் செய்த சர்வதேச கடத்தல்காரன் தாவூத் இப்ராஹிம் நாச வேலைகள் அனைவரும் அறிந்ததே. சர்வதேச போலீசால் தேடப்படும் குற்றவாளியான தாவூத்தை பாகிஸ்தான் பாதுகாப்பதும் அறிந்ததே. பாகிஸ்தானிலிருந்து கொண்டே சர்வதேச போதை கடத்தலை சாதாரணமாக செய்து வருகிறான் தாவூத் இப்ராஹிம். தமிழகத்தில் நடைபெறும் போதை கடத்தல் தொழில் மத தீவிரவாதிகளோடு இணைந்து செயல்படும் தாவூத்தின் தொடர்போடு நடக்கிறதா என்ற சந்தேகம் எழுகிறது. மும்பை தொடர் குண்டுவெடிப்பைப் போலவே 1998இல் கோவையில் நடந்த தொடர் குண்டுவெடிப்புகள் தமிழகத்தையே உலுக்கியது. 11 இடங்களில் வெடித்த குண்டுகளால் 46 பேர் கொல்லப்பட்டனர், 2000 பேர் காயமடைந்தனர். நாடே அதிர்ச்சியடைந்த இந்த நாசகாரச் செயலை செய்த அல் உம்மா இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்பின் ஆதரவுடன் பல வன்முறை செயல்களை செய்த மேலூர் இமாம் அலி அல் முஜாஹிதீன் என்னும் தீவிரவாத குழுவை மதுரை நெல்பேட்டை பகுதிகளில் ஏற்படுத்தி இஸ்லாமிய தீவிரவாதிகளை உருவாக்கியது அனைவரும் அறிந்த வரலாறு. ISIS தீவிரவாத அமைப்பிற்கும் அல் கொய்தாவிற்கும் அல் உம்மாவிற்கும் பல ஜிகாதி அமைப்புகளுக்கும் பாகிஸ்தானிலிருந்து செயல்படும் தீவிரவாத குழுக்களுக்கும் மதுரை நெல்பேட்டையில் ஆதரவு குரல்கள் உண்டு. இந்தியாவில் நடைபெறும் எல்லா சம்பவங்களிலும் தனது கருத்துக்களை தெரிவித்து தமிழ் சமூக போராளியாக அறியப்படும் தமிழ் திரைப்பட இயக்குனர் அமீர் பிறந்து வளர்ந்த பகுதி இதே நெல்பேட்டை பகுதிதான். மதுரையிலிருந்து 85 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள கமுதி என்ற ஊர் அமீரின் தூரத்து உறவினர் என்று அமீரே சொல்லும் தலைமறைவாக உள்ள போதை மாஃபியா தலைவன் ஜாபர் சாதிக்கின் சொந்த ஊர். ஜாபர் சாதிக் திருட்டு VCD வழக்கில் ஏற்கனவே ஓராண்டு சிறையில் இருந்த குற்றவாளி. ஜாபர் சாதிக்கின் தம்பி போதை கடத்தல் வழக்கில் மும்பை நீதிமன்றத்தில் தண்டிக்கப்பட்டு சிறையில் இருந்தவன். 2018இல் மும்பை நீதிமன்றம் தேடப்படும் குற்றவாளியாக ஜாபர் சாதிக்கை அறிவித்திருக்கிறது.
தலைமறைவாக இருந்த ஜாபர் சாதிக்கின் பாஸ்போர்ட் ஜூலை 2022 நீதிமன்றத்தால் முடக்கப்பட்டுள்ளது. பாஸ்போர்ட் முடக்கப்பட்டும் திமுக அயலக அணியின் சார்பாக கென்யா சென்று அங்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டது எப்படி என்ற பலத்த சந்தேகம் ஏற்படுகிறது. கொடூர வகை வேதி போதைப் பொருட்களை தயாரித்து தமிழகம் முழுவதும் இளைஞர்களையும் மாணவர்களையும் போதையில் சீரழித்து அடிமையாக்கி பணம் பார்த்தவன் ஜாபர் சாதிக். சென்னையில் பஃப்களில் இரவு நேர டிஜே கேளிக்கைகளில் தாராளமாக இந்த வேதி போதைப் பொருட்கள் பயன்படுத்தப்படுகிறது. முக்கியமான நகரங்களில் ஞாயிறுகளில் நடத்தப்படும் ஹாப்பி ஸ்ட்ரீட் என்ற நிகழ்ச்சிகளில் சில இளைஞர்களால் இந்த வகை வேதி போதைப் பொருட்கள் பயன்படுத்தப்படுகிறதோ என்ற சந்தேகம் சமூக நலன் விரும்புவோர்கள் மத்தியில் எழுகிறது. சொந்தமாக ஆய்வகம் வைத்து வேதி போதைப் பொருட்களை தயாரித்து தமிழகம் மட்டுமின்றி இந்தியாவிலும் சர்வதேச அளவிலும் சட்டவிரோதமாக விற்பனை செய்து பல ஆயிரம் கோடி பணம் புரளும் இந்த போதைப் பணம் தேசவிரோத செயல்களுக்கு, தீவிரவாத இயக்கங்களுக்கு செல்கிறதா என்ற பலத்த சந்தேகம் எழுகிறது. சர்வதேச அளவில் மத பயங்கரவாதமும் போதை கடத்தலும் இணைந்தே செயல்படுகிறது. இந்த நிலையில் ஜாபர் சாதிக்குடன் திரைப்பட இயக்குனர் அமீர் ஹோட்டல் தொழில், ஏற்றுமதி தொழில், சினிமா தயாரிப்பு என நெருங்கிய கூட்டாளியாக இருக்கிறார். தமிழக அரசியலிலும் தமிழ் திரைப்படத்துறையிலும் பலரது தொடர்புகள் வெளியாகலாம் என்றும் கைதுகள் நடைபெற்று பெரும் புயல் வீசலாம் என்றும் அதிர்ச்சிகரமான தகவல்கள் உலா வருகின்றன.